மனிதன் எவ்வளவு அறிவு படைத்தவனாக இருந்தாலும் அனுபவம் பெற்றவனாக இருந்தாலும் வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் சரியான பாதையில்தான் சென்றான் என்று சொல்ல முடியாதவாறு இயற்கை அவனை பல நெருக்கடியான நேரங்களில் கைவிட்டு விடுவதுண்டு. ஆகையால் எந்த மனிதனும் வேண்டுமென்றே அகம்பாவத்தோடும் கர்வத்தோடும் வாழ்கிறான் என்று சொன்னால் அதையும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. சந்தர்ப்பம் என்ற கொடிய வியாதி அறிவுள்ள, திறமையுள்ள, சிந்தித்து செயலாற்றும் ஆற்றல் பெற்ற மனிதனை கூட சோதனைக்கு ஆளாக்கி அவனுடைய அறிவையே ஏமாற்றி விடுகிறது. அறிவை சந்தர்ப்பம் ஏமாற்றுகிறதா? அறிவு சந்தர்ப்பத்தை ஏமாற்றுகிறதா? நல்லதுதான் செய்கின்றோம், நியாயமாகத்தான் பேசுகின்றோம் என்று நினைக்கவும் நம்பவும் வைக்கும் அந்த சந்தர்ப்பம். ஆனால் பேசுகிறவனுக்கு நியாயமாக தோன்றக்கூடிய அந்த செய்தி கேட்கிறவனுக்கும் நியாயமாக தோன்ற வேண்டுமே. அறிவுக்கு மாறுபடாமல் அந்த அறிவின் தூண்டுதலாலே தான் பேசுகிறான் என்றாலும் மற்றவர்களின் அறிவுக்கும் கருத்துக்கும் அது ஏற்புடையதாயிருக்கும் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? நாம் நமது அறிவின்படி பேசுவது மற்றவருக்கும் நியாயம் என்று தோன்றினால்தான் அதன் விளைவு சரியாக இருக்கும். நமக்கு மட்டும் அது நியாயமாக இருந்து எதிர்த்தரப்புக்கு நியாயமாக இராவிட்டால் ஏற்றுக்கொள்ளப்படும் தகுதியை அது இழப்பதுடன் அதற்கு ஒரு தண்டனையும் கிடைப்பதுண்டு. ஆனால் அந்த தண்டனை தன்னுடைய அகந்தைக்கு கிடைத்த அறிவுரை என்று எடுத்துக்கொள்ள எத்தனை பேர் தயாராக இருக்கிறார்கள்? சந்தர்ப்பம் பார்த்து நம்மை பழிவாங்கி விட்டார்கள் என்றல்லவா மற்றவர் மீது ஆத்திரப்படுகிறோம். நான் என் வாழ்க்கையில் ஒரு நேரத்தில் நல்லதையே நினைக்கிறேன், நல்லதையே செய்கிறேன் என்ற நம்பிக்கையுடன் என் அறிவுக்கு ஏற்ற வகையில் பிறருக்கு ஒரு யோசனையை, ஒரு நிபந்தனையை, ஒரு கட்டளையை விதித்தேன். ஆனால் அதே யோசனை, நிபந்தனை, கட்டளை பின்னர் அவர்களால் எனக்கு விதிக்கப்படவும் நான் அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கவும் நேர்ந்தபோது நான் அடைந்த அனுபவம் இருக்கிறதே, அப்பப்பா! திரு AL Srinivasan அவர்கள் பாக்கெட்மார் என்ற இந்தி படத்தை எனக்கு காட்டினார். அந்த படக்கதையை தழுவி தமிழில் படமெடுக்க விரும்புவதாகவும் அதில் நான் கதாநாயகனாக நடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அவருக்கு அப்படத்தில் நான் நடிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது போல் எனக்கும் நல்ல கதையுள்ள அந்த படத்தில் நடிக்கும் விருப்பம் நிறைய இருந்தது. இதே தயாரிப்பாளரின் ரத்னாவளி என்ற படத்தில் அப்போது நான் நடித்து கொண்டிருந்தேன். இதில் திருமதி பத்மினி அவர்கள் என்னுடன் கதாநாயகியாக நடித்தார். திருமதி அஞ்சலி தேவி, திருமதி பானுமதி முதலிய பெரிய நடிகரையோடு வேறு சில படங்களில் நடித்து கொண்டு இருந்தேன். அவர்கள் பல படங்களில் நடித்து கொண்டு இருந்தார்கள். இப்போது உள்ளதை போல் அப்போது எனக்கு பல படங்களும் இல்லை. இப்போது நான் வாங்குகிற சம்பளத்தில் 10ல் ஒரு பங்கு கூட அப்போது நான் வாங்கவும் இல்லை. எனக்கு படங்கள் அதிகம் இல்லை என்றாலும் நாடகங்களில் நடித்து கொண்டிருந்தேன். அதோடு வேறு பல பொது நிகழ்ச்சிகளிலும் பொது பணிகளிலும் எனக்கு ஈடுபாடு இருந்து வந்தது.
2-3 நாடகங்கள் நடத்த வெளியூர்களுக்கு போகிற நிலை ஏற்பட்டுவிட்டால் போதும், 5-6 நாட்கள் ஓடிவிடும். அதனால் படப்பிடிப்பில் தொடர்பு கொள்ள நேரமில்லாமல் போய்விடும். ஆகையால் அதிக படங்களில் நடித்து கொண்டிருக்கும் மற்றவர்களுக்கு படப்பிடிப்புக்கு கால்ஷீட் கொடுப்பதில் எவ்வளவு கஷ்டம் இருந்ததோ அவ்வளவு கஷ்டம் எனக்கும் இருந்தது. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் திரு ALS அவர்கள் புது படத்தில் நடிக்க அழைத்தார். நானும் விரும்பினேன். திருடாதே என்பது அப்படத்தின் பெயர். தயாரிப்பாளர் திரு ALS அவர்கள் உடனேயே படத்தை தொடங்க வேண்டும் என்றார். திரு ALS அவர்கள் அப்போது சிரித்தபடியே பேசுவார். என்ன தொல்லை ஏற்பட்டாலும் அவரது சிரிப்பு பேச்சு ஓயாது. அவருடைய இயல்பு மனதில் பட்டதை கூறிவிடுவது. எதிராளியை அவமானப்படுத்த வேண்டும் என்றோ தலைக்குனிவுக்கு ஆளாக்க வேண்டும் என்றோ யாதொரு கெட்ட எண்ணமும் அவருடைய உள்ளத்தில் இராது. ஆனால் கள்ளமின்றி அவரால் விமர்சனம் செய்யப்படுகிற மனிதர் அவருக்கு விரோதியாக மாறக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். அப்போதும் கோபித்து கொண்டவரை அவர் விரோதியாக நினைக்க மாட்டார். விளையாட்டாக பேசினும் அது ஒரு வேடிக்கை தானே, அதில் என்ன விபரீதம் வந்துவிடும் என்ற வெள்ளை மனம் படைத்தவர் அவர். எனக்கு அருமை நண்பர். என்னை கதாநாயகனாக போட்டு நீங்கள் இந்த படம் எடுக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் படம் வேகமாக வளரணும் என்றால் கதாநாயகி வேடத்திற்கு விளம்பரமான பெரிய நடிகையரை போட்டால் சரி வராது. கால்ஷீட் ப்ராப்ளம் வரும். நான் கொடுக்கிற கால்ஷீட்டுகளுக்கு நீங்கள் வீணாக்காமல் பயன்படுத்தினால்தான் படம் வளர முடியும் என்று சொன்னேன். அப்படியே செய்கிறேன். முதல்ல கதாநாயகி விஷயத்துக்கு யாரை போடலாம் சொல்லுங்க, புதுமுகமே போடலாம்னாலும் போடுறேன் என்றார் அவர். அந்த படத்தின் இயக்குனரான திரு ப. நீலகண்டன் அவர்கள் தாராளமாக புதுமுகத்தையே போடலாம் என்றார். உடனே நான் அந்த புதுமுகம் நான் கொடுக்கிற கால்ஷீட்டுகளில் வந்து நடிக்க தயாராக இருக்கணும். எந்த நேரத்தில் நான் கால்ஷீட் கொடுத்தாலும் வந்து நடிக்கணும். சேர்ந்தாற்போல் நான் 10 நாள் கால்ஷீட் தந்தாலும் நடிக்க வரணும். இந்த நிபந்தனையோடு அந்த புதுமுகத்தை ஒப்பந்தம் செய்யணும் என்றேன். அதற்கு ALS அவர்களும் சம்மதித்தார். இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்கள் என்னிடம், ஒன்று செய்யலாமே, பத்மினி பிக்சர்ஸ் தங்கமலை ரகசியம் படத்துக்காக ஒரு குரூப் டான்ஸ் காட்சியை நான் இயக்கினேன். அதில் ஆடின ஒரு பெண் நல்லாவே இருந்தது என்று சிபாரிசு செய்தார். யார் என்று விவரம் கேட்டேன். அந்த பொண்ணுக்கு சரோஜா தேவின்னு பேரான். இந்த பக்கம் பார்த்தா வைஜெயந்தி மாலா மாதிரி இருக்கும், அந்த பக்கம் பார்த்தா பத்மினி மாதிரி இருக்கும். தாய்மொழி கன்னடம், தமிழ் பாஷை அவ்வளவு தெரியாது. ஆனால் நாளடைவில் பேசி பேசி பழக்கிடலாம். ஒரு நல்ல கதாநாயகியாக அந்த பெண்ணை ஆக்கிட முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றார். இதற்கு முன்னால் சரோஜாதேவி அவர்களை பார்த்த நினைவு எனக்கு வந்தது. நான் நாடோடி மன்னன் படப்பிடிப்பு துவங்கி இருந்த நேரம். இப்போது விஜயா ஸ்டுடியோ என்று அழைக்கப்படும் அப்போதைய ரேவதி ஸ்டுடியோவில் இயக்குனர் திரு கே. சுப்பிரமணியம் அவர்களை பார்க்க சென்றிருந்தேன். அங்கே கச்ச தேவயானை என்ற கன்னட படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டு இருந்தது. இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்கள் சொன்ன இதே பெண் அந்த படப்பிடிப்பில் தேவயானையாக நடித்து கொண்டிருந்ததை கண்டேன். ஒரு குடத்தை இடுப்பில் எடுத்து சுமந்து கொண்டு அவர் நடந்த காட்சி அப்போது படம் பிடிக்கப்பட்டது. படத்தில் நடிப்பதற்கு தேவையான தோற்றம், உடம்பு இருப்பதை அறிந்தேன். திரு கே. சுப்பிரமணியம் அவர்கள் எனக்கு சரோஜா தேவியை அறிமுகம் செய்து வைத்தார்.
நான் திருமதி சரோஜா தேவியிடம் டான்ஸ் ஆட தெரியுமா என்று கேட்டேன். ஓ, ஆடுவேனே என்றார். தமிழ் பேச தெரியுமா என்று கேட்டேன். தெரியும் என்றார். அப்போது சரியாக தமிழ் பேச வராது என்றாலும் ஆர்வத்தில் அப்படி சொன்னார். இந்த நினைவு வரவே நான் திரு ப. நீலகண்டன் அவர்களிடம், நீங்கள் சொன்ன அந்த சரோஜா தேவி கச்ச தேவயானியில நடிக்கிற பெண் தானே என்று கேட்டேன். ஆமாம் என்றார். டெஸ்ட் எடுத்து பாருங்க என்றேன். செய்கிறேன், நான் பொறுப்பேற்று செய்கிறேன் என்றார். திரு ALS அவர்கள், தமிழ் பேச தெரியாத பெண்ணை போட்டால் அப்புறம் சங்கடமாக இருக்குமே என்றார். இல்லைங்க, முதலில் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம், அப்புறம் முடிவு செய்யலாம் என்றேன். தொடர்ந்து இருவரும் கலந்து பேசியதன் விளைவாக அவரை நான் சம்மதிக்க வைத்தேன். இன்றைக்கு இயக்குநராக உள்ள கதை உரையாடல் ஆசிரியரான திருமா லட்சுமணனுடன் திருமதி சரோஜாதேவியை நடிக்க வைத்து ஒரு காட்சியை படம் எடுத்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு என்னிடம் அவர்கள் வந்தபோது டெஸ்ட் எடுத்ததில் எப்படி இருக்கு என்று கேட்டேன். திரு ALS அவர்கள், டயலாக்கு சரியா இல்லையே, நம்ம கன்னட படம் எடுக்கிறதனா போடலாம் என்றும் எப்போதும் போல மற்றவரை கேலி செய்கிறோமே என்பது புரியாமல் கூறினார். இயக்குனர் ப. நீலகண்டன் அவர்கள், பரவாயில்லை, பேச்சு கொச்சையாக இருந்தாலும் இயற்கையாக இருக்கும், பழக பழக சரியாகிவிடும் என்றார். பிறகு நான் படத்தை போட்டு பார்த்தேன். தமிழ் பேச்சு கொச்சையாகத்தான் இருந்தது. தோற்றத்தில் ஒரு மிரட்சி இருந்தது என்றாலும் ஒரு கவர்ச்சியும் இருக்கவே செய்தது. நான் திரு ALS அவர்களிடம், இந்த பெண்ணையே கதாநாயகியாக போடலாம், நானும் நாடோடி மன்னனில் ஒரு வேஷம் கொடுக்க போறேன் என்றேன். நாடோடி மன்னனில் நீங்க போடுறதா இருந்தா நானும் என் படத்துல ஒப்பந்தம் செய்கிறேன் என்றார் ALS அவர்கள். நான் எந்த தேதியில் கால்ஷீட் கொடுத்தாலும் அவங்க வந்து நடிக்கணும், அதை மறக்காமல் குறிப்பிட்டு ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள் என்று மீண்டும் நான் நினைவுபடுத்தினேன். முதலில் நான் சொன்னது யோசனை, ஆனால் அதுவே நிபந்தனையாயிற்று. அது பிறகு கட்டளையாகி விட்டது. காரியத்தை இந்த வகையில் செய்தால் நல்லதாச்சே என்று கூறுவது யோசனை. அப்படி செய்தால்தான் நான் உங்களோடு இருக்க முடியும் என்று சொல்வது நிபந்தனை. நீங்க இப்படித்தான் செய்ய வேண்டும், செய்து விடுங்கள் என்று அவர்களை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நிலையை உண்டாக்குவது கட்டளை. ஆனால் ALS அவர்கள் நான் கட்டளையிட்டதாக நினைத்தார் என்று சொல்ல முடியாது. நான் கொடுக்கும் கால்ஷீட்டுகளிலெல்லாம் அந்த புதுமுக நடிகை வந்து நடிக்கணும் என்று நான் சொன்னேனே, அது கட்டளை இல்லாமல் வேறென்ன? இப்படி கட்டளையிட தூண்டியது எது? அறிவுதானே. அதன் விளைவு என்ன என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஏனென்றால் நான் தான் தெரிந்து அனுபவித்து கண்ணீர் வடித்து திருந்தியவனாயிற்றே. எனது அகம்பாவத்திற்கு கிடைத்த அடையாள சின்னத்தை அவ்வளவு சீக்கிரத்தில் மறந்துவிட முடியுமா? மறக்கத்தான் கூடுமா?